அனைவருக்கும் வணக்கம். நைட் வந்து உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செய்ய போகிறீங்க? என்ன செஞ்சுருக்கீங்க? நான் வந்து எங்கள் வீட்டில் இட்லி உப்புமா வந்து நான் செய்ய போகிறேன். இந்த இட்லி உப்புமாவுக்கு இந்த நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த இட்லியில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அதை வடிச்சிட்டு அப்படியே உதுத்து விட்டுறணும். அப்போ ஈஸியாக வந்து உதிர்க்கிறதுக்கு வரும். இப்போ தண்ணி ஊற்றி வாங்கல, இதை வந்து அப்படியே கீழே சாய்ச்சி விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம உதுத்து விட்டோம்னா சூப்பராக வந்து உதிரி உதிரியாக வரும். அதுக்குள்ளே இட்லி உப்புமா வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். காலையில் நான் லைவ் வீடியோ போடுறப்ப நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சரி, நான் நாளைக்கு தான் வந்து சமையல் பண்ணும்போது வீடியோ வந்து லைவ் வீடியோ நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து சரி இட்லி உப்புமா செய்கிறோம், அதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாமே அப்படின்னா சரி அதை ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இட்லி உப்புமாவுக்கு தேவையான எண்ணெய் வந்து யாருமே செய்வீங்க, இருந்தாலும் என்னோடய ஸ்டைலில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் அந்த இட்லி உப்புமா வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் சூப்பராக வரும்.
நைட்டு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சிட்டிங்களா, இல்லை சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து எப்போவுமே லேட்டாக தான் சாப்பிடுவோம். மொத்தம் வந்து கடையெல்லாம் அடைச்சிட்டு வர்றதுக்கு 10 மணி ஆயிரும். அப்புறம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் சேர்ந்து சாப்பிடுவோம். அதனாலவே ரொம்ப லேட் ஆயிரும். காலைல செஞ்ச பிரியாணியும் கொஞ்சம் இருக்குது. அதோட அந்த இட்லி உப்புமாவும் சாப்பிடலாம். இட்லியாக கொடுத்தா எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போ இட்லி உப்புமா செஞ்சோம்னா எனக்கு வேணும் அப்படின்னு, எனக்கு வேணும், எனக்கு வேணும் நல்லா விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் சொல்லுங்கள். இட்லி உப்புமா பிடிக்குமா, இல்லை இட்லியாகவே கொடுத்தாலும் சாப்பிடுவாங்களான்னு சொல்லுங்கள். இட்லி சாப்பிடுவாங்க, இருந்தாலும் அது 2, 3 இந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல இது வந்து இப்போ நான் இவ்வளோ இட்லி நான் பிணைஞ்சு உப்புமா வந்து நான் செய்கிறேன். அது சீக்கிரமாகவே காலியாயிடும். அவ்வளோதான், ஈஸியாக ஊற்றி விட்டாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கணும். நான் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்க்கணும். குழம்பு கடலைப்பருப்பு நிறையா சேர்த்தோம் அப்படின்னா இட்லி உப்புமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருக விடாமல் அதையும் லைட்டாக வறுத்துக்கணும். அவ்வளோதான். அது ரொம்ப கருகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதில் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. பச்சை மிளகா நிறையா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயிலே நம்ம அதை வதக்கும் போது அந்த காரம் வந்து தெரியாது. இந்த பச்சை மிளகாய் எடுத்து நம்ம போட வேணாம். இது வந்து அந்த இட்லி உப்புமாவோட சேர்ந்து சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க.
இட்லியில் வந்து ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கும். இருந்தாலும் இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும். அப்புறம் இட்லி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் நைட் வந்து என்ன சாப்பாடு செஞ்சீங்க? கமெண்ட் வந்து பண்ணுங்க. வேறு நான் என்ன சமையல் செய்யறேனோ அதை வந்து சின்ன சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப வந்து வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த பச்சை மிளகா வதங்கினா போதும். அப்புறம் நம்ம அந்த இட்லி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். 3 பேர் பார்க்குறீங்க. காலையில் எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க எல்லாரும். இதே மாதிரி சப்போர்ட் வந்து எனக்கு எல்லாரும் வந்து பண்ணுங்க. நான் டெய்லி என்ன சமைக்கிறேனோ அந்த வீடியோ வந்து நான் லைவாக வந்து நான் போடுவேன். நான் பெரிய பெரிய வீடியோவும் போட்டிருக்கேன், ஷார்ட்லேயும் போட்டிருக்கேன். நிறையா சமையல் வீடியோ, அப்புறம் சாமி கும்பிட்ற வீடியோ, இந்த மாதிரி நிறையா வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலில் போய் நீங்கள் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். வாட்சவர் வந்து ஏறாமையே இருக்கிறதுனால தான் சரி நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வீடியோ போடுவோமே அப்படின்னு தான் நான் வந்து இதில் வந்து லைவ் வீடியோ வந்து இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்து போயிருந்துச்சு. சரி, இது இப்போ இட்லி உப்புமா வந்து செய்ய போகிறேன். சரி, அதை வந்து அப்படியே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தான் நான் ஷேர் பண்ணேன். போதும், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த உப்புமாவை எடுத்து இதில் வந்து கொட்டிக்கலாம்.
Okay okay. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? உங்கள் பிள்ளைகளுக்கும் பிடிக்குமா? ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் பிடிக்கும், பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா இட்லியாக கொடுத்தா கூட அவங்க அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. இந்த காரமாக மிளகா சட்னி இந்த மாதிரி வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்படி இட்லி உப்புமா செஞ்சோம்னா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சண்டை போட்டே அவங்க சாப்பிடுவாங்க. வெறும் உப்புமா சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஜீனி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். இந்த உப்புமா வந்து இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சம் உப்பு போட்டு தான் நீங்கள் வந்து இதை வதக்கணும். அப்போதான் இந்த இட்லியில் அந்த மசாலா எல்லாமே சேரும்போது உப்புமாவுக்கு அந்த பதம் கரெக்டாக இருக்கும். இவ்வளோதான் அளவு அப்படின்னு இல்லை. வெங்காயம் பச்சை மிளகாலாம் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்க்க சேர்க்க டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். அந்த பச்சை மிளகா வந்து சுத்தமாக நமக்கு உரைக்காது, நல்லா இருக்கும். கீழே போட தேவையில்லை. அப்படியே உப்புமாவோட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி குழம்பு எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டுக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக நம்ம இதில் ஊற்றி நம்ம சமைச்சாதான் அந்த இட்லி உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நமக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கடலை பருப்புலாம் போட்டு செய்வீங்களா, இல்லை சும்மா வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டு தாளிப்பீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு இந்த இட்லி உப்புமா, அப்புறம் கொஞ்சம் பிரியாணி வந்து இருக்குது. நான் மதியானம் குக்கரில் கொஞ்சம் செய்யணும்னு சொன்னேன்ல, செஞ்சுட்டு இந்த ரைஸ் குக்கரில் நான் அதை சேர்த்து வச்சுட்டேன், போட்டு வச்சுட்டேன். அப்படியே ஹீட்டாகவே இருக்கும். இந்த பாருங்க, ஃபார்ம்லேயே தான் இருக்கும். அப்படியே எடுத்து அதையும் சாப்பிட்டுக்குருவோம். அதோட இட்லி உப்புமாவும் சேர்த்து வச்சுருவோம். நான் எப்பயுமே இட்லி அவிக்கும் போது அவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை சாப்பிடு மறுநாள் இட்லி உப்புமா செஞ்சுருவேன். இல்லைன்னா சும்மாவே வந்து அந்த ரைஸ் இட்லி குக்கர் இருக்குல்ல, அது ஃபுல்லாமே அந்த இட்லியை வந்து நான் அவிச்சு வச்சுருவேன். ஒரு 6 தட்டுமே நான் அவிச்சு வச்சுருவேன். மறுநாளைக்கு இட்லி உப்புமா செஞ்சால் கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிடுவீங்கன்னு சொல்லியே தான் நான் அவிப்பேன். அதே மாதிரி அவங்க எல்லாருமே கேட்பாங்க.
தோசை தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒருத்தவங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறீங்க, மூணு பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இட்லி உப்புமா. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. கடலைப்பருப்பு, அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் நிறையா நம்ம மசாலா போட்டு நம்ம செய்யலாம். அதாவது இந்த கடலைப்பருப்பு வெங்காயம்லாம் இன்னும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் ருசியாக இருக்கும். நான் எடுத்திருக்க இட்லிக்கு நான் அளவாக வந்து நான் போட்டேன். ஈவனாக எல்லா பக்கமும் வர மாதிரி கிண்டிட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே அந்த பருப்பு வெங்காயம் எல்லாமே வந்து போய்க்கிறோம். அப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வெங்காயம் பருப்பு வரும். நாளை காலையிலையும் நான் என்ன சாப்பாடு வந்து லஞ்சுக்கு செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி ஆதரவு வந்து எனக்கு கொடுங்க எல்லாருமே. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் இட்லி உப்புமா. நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல வந்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் தான் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து வெட்டி வைக்கிற நேரம் தான், மற்றபடி இதை சமைக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் போதும், அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி வெங்காயம் கடலப்பருப்பெல்லாம் வதங்குற நேரம் தான், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பச்சை மிளகா வந்து நம்ம வீட்டில் ஒரு சமயத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகா வத்தலையும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம வந்து செய்யலாம். அதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் அதை விட பச்சை மிளகா வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கு பாருங்க. அந்த உப்புமா வந்து சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துடும். என்னோட லைவ் வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் நான் வந்து ஏதோ ஒரு சமையல் வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். 10 மணிக்கு மேலே நான் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு இட்லி உப்புமா, கொஞ்சம் சிக்கன் பிரியாணி, கொஞ்சம் சிக்கன் கிரேவி வந்து இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நாங்கள் இந்த ஜீனியோடு வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் எல்லோரும் லஞ்ச் சாப்பிட்டு என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு காலையில் பார்க்கலாம். பாய்.